அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம யோகங்களை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். யோகங்கள் சேர்ந்தால்தான் பஞ்சாங்கம். 27 நாம யோகங்கள் உள்ளது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வியதீபாதம். நீங்கள் இந்த வியதிபாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தன்னலம் மட்டுமே இருக்கும். துன்பங்கள், துயரங்கள் உங்களை அடிக்கடி நெருங்கும். வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கும். சிந்தித்து செயல்படாமல் அவசரமாக முடிவெடுப்பீங்க. எதுலேயும் ஒரு தெளிவு இருக்காது. இந்த வியாதிபாதம் யோகம் ஒரு அசுப யோகம் ஆகும். எந்த செயல் செய்தாலும் அதில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் மிகவும் நல்லது. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் எண்ணம் அதிகமாக இருக்கும். அதையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு இறை வழிபாடு மிகவும் முக்கியம். அடுத்த நாமயோகம் வரியான். இந்த வரியான் ஒரு சுபயோகமாகும். நீங்கள் வரியான் யோகத்தில் பிறந்திருந்தால், அதாவது எதிலுமே தலைமை தாங்கும் பொறுப்பு உங்களிடம் இருக்கும். அதாவது ஒரு கம்பெனியை எடுத்துக்கிட்டால் கூட நீங்கள் அது தலைமை பொறுப்பாக இருப்பீங்க. இல்லை ஒரு ஊராக இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பீங்க. நல்ல மனதிடம் அதிகமாக இருக்கும். எந்த செயலை எடுத்தாலும் நீங்கள் அந்த செயலை வெற்றியுடன் முடிக்கும் திறன் உடையவர்கள். மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயலால் புகழ் பெறுவீங்க. உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகமும் உண்டு. இதில் முக்கியமான ஹைலைட் என்னன்னா, செய்யும் செயல் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எந்த செயல் செய்தாலும் அதை சிறப்புடன் நன்கு முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் உண்டு. நீங்கள் உங்கள் பெற்றோர்களை ஆதரித்து இறை வழிபாடு அதிகமாக செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் வளரலாம். பெரிய சாதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரீகம். இந்த பரீகம் ஒரு சுபயோகமாகும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது மற்ற எல்லாத்தையும் காட்டிலும் இவங்களோட பாதையே ஒரு தனி பாதையாக இருக்கும். ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல 9 பேர் ஒரு மாதிரி யோசிச்சாங்கன்னா இவங்க 10வது நபராக இவங்க ஒரு வித்தியாசமாக யோசிப்பாங்க. அது இல்லாமல் இவங்களோட கொள்கை குறிக்கோள் எல்லாமே மிக உயர்ந்ததாக இருக்கும். இவர்களுக்கு இவங்களே ஒரு பாதையை அமைத்து கொண்டு அதன்படி சிறப்பாக செய்வாங்க. அந்த பாதையில் யார் என்ன சொன்னாலும் அதை மாற்றிக்கொள்ளாமல் அந்த பாதைப்படியே நடந்து கொள்வாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. அதாவது நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் அதை நல்லா நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதாவது வாக்கில் வன்மை இருக்கும். சொல்லிய சொல் தவறாமல் எந்த செயலையும் திடமாக செய்யக்கூடிய நபர்.